பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மக்காவிலே 13 ஆண்டு காலம் இருந்தார்கள். ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தாங்க. அவங்க அனுபவிச்ச தொல்லை கொஞ்சம் நஞ்சமல்ல. அதற்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து 8 ஆண்டுகளிலே ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை சத்தம் இல்லாமல் சப்தம் இல்லாமல் பெரிய பெரிய ஆஹூ என்றெல்லாம் அலட்டிக் கொள்ளாமல் மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அரசராக இருந்து நியமித்து விட்டு சென்றார்களே, ஆட்சி செய்து விட்டு சென்றார்கள் அல்லவா, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எப்படி மரணம் நிகழ்ந்ததோ, என்ன நிலையில் அல்லாஹ் மரணத்தை கொடுத்தானோ அந்த மரணம் எனக்கு வர வேண்டும் என்று நாம் ஆசை வைக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, ஆசை வைக்க சொல்லி மார்க்கம் சொல்லுகிறது. ஆசையை பெருசா வைங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் மரணம் போல எனக்கு மரணம் வரணும், மரணம் எனக்கு வர வேண்டும், ஆசை வைப்பதில் தப்பு இல்லை. அது போன்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே ஓட வேண்டும். ஆனா இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளையே நாம கடைபிடிக்கிறது இல்லை. ஏங்க, அல்லாஹ் விதித்திருக்கிற ஃபர்லை கூட நாம் நிறைவேற்றுவதற்கு முன் வருவதில்லை என்பதுதானே நிதர்சனமான செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதுதானே உண்மை. அப்படி இருக்கிற பொழுது நான் எங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கிடைத்த அந்த மரணத்தை போன்று எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசை வைக்க முடியும். அன்பிற்கினியவர்களே, ஆசை வைத்து பாருங்கள், உங்களது அமல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த சுன்னத்துகளை நோக்கி இருக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, ஒட்டகம் மேய்க்க கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து சொல்றாங்க, நீ ஒட்டகம் மேய்க்க கூட லாய்க்கு இல்லப்பா. நம்மளை பார்த்து சொல்லுவாங்கல்ல, ஆடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லை. படிக்கிற வயசுல நம்முடைய அத்தா அம்மா சொல்லுவாங்க, ஆடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லப்பா நீ சொல்றதை பார்க்கிறோம் நம்ம. அது போல உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து சொல்றாங்க, ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட லாயக்கற்றவர் என்று சொன்னார்கள். அதே உமர் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் இன்று வரை வருகிற ஆட்சியாளர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, ஒரு ஆட்சி என்று சொன்னால் அது உமருடைய ஆட்சியாக இருக்க வேண்டும், அந்த ஆட்சியை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஆசை வைக்கிற நிலையை இன்று உலகிலே பல ஆட்சியாளர்கள் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அது போன்ற ஒரு மரணம் நமக்கு வர வேண்டும், அந்த ஆசை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அதற்கு நாம் செய்ய வேண்டியது நம் மீது விதித்திருக்கிற கடமைகளை, சுன்னத்துகளை நாம் கடைபிடிக்க வேண்டியதுதான்.